ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. ஷீரடியிலிருந்து நற்செய்தி வந்துள்ளது. முழுவதுமாக கேள். முழுவதுமாக கேட்டால் உன் கவலையெல்லாம் நீங்கிவிடும். நான் தான் உன் கவலையை மாற்றி விடுவேன் என்று சொல்லி இருந்தேனே, ஆனாலும் நீ கவலைப்பட்டாய். இப்போது பார், அனைத்துமே மாறிவிடும். ஷீரடியிலிருந்து ஒரு நல்ல செய்தி என் பிள்ளைக்காக. அனைத்தும் மாறிவிடும் என்று உறுதியாக சொல்கிறேன். உடனே கவலையால் நீ இருந்த வாய்ப்பை இழந்து விட்டோமே என்று அதற்கு ஒரு கவலையை உருவாக்கி கொள்ளாதே. சுற்றி என்ன மாற்றம் நடந்தாலும் உன் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி தருவதுதான் உன் சாயின் கடமை. நீ அதை பெறுவதற்கு தயாராக இரு. ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ அதிர்ஷ்டத்தை தேடி தேடி அழுத்து விட்டாய். இனி அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்று நம்பாமல் இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்று நம்பாமல் இருக்கக்கூடாது. நம்பணும். நம்பினால் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இது நல்ல வாய்ப்பு. ஷீரடியிலிருந்து நல்ல செய்தி. தங்கமே, இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு வராமல் பார்த்துக்கோ. எதுவானாலும் உனக்குள் பேசி தீர்த்துக்கோ. மூன்றாம் மனிதரை உள்ளே விடாதே. ஏற்கனவே கலைந்து கிடக்கும் குழப்பத்தில் உன் குடும்பத்தில் இன்னும் கலகம் மூட்டி விட்டு சென்று விடுவார். அவர் வேலை முடிந்துவிடும். அவர் வேலையே அதுதான், கலகம் மூட்டுவதற்கு உள்ளே நுழைவது. உன் இல்லத்தில் சுப நிகழ்வுக்கான அனுகூலம் ஏற்பட போகிறது. இன்னும் என்னிடத்தில் நம்பிக்கை அதிகரிக்கப் போகிறது. மற்றவர்கள் மனம் வருந்தக்கூடாது என்பதற்காக உனக்குள் சம்மதமில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. ஒரு செயல் எதற்காக செய்தாலும் அதன் பலனை அனுபவிப்பது நீதான். உன் மனம் ஏற்காத செயலை செய்தால் அந்த செயலால் உன் மனம் அமைதி போய்விடும். வாழ்க்கையில் சரியான முடிவு எடுப்பதற்கான வெளிச்சம் உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. அதனால் தான் உனக்கு சொல்கிறேன், உன் உள்ளத்தில் எப்போதும் ஓம் சாய் என்ற மந்திரத்தை நினைத்து கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
அந்த மந்திரம் உன் சிந்தனையை தெளிவாக்கி உன் வழியிலிருந்து தவறான முடிவுகளை நீக்கிவிடும். சற்று விழிப்புணர்வோடு இரு. என் அருள் உன் நெஞ்சின் அமைதியில்தான் தங்கியுள்ளது. துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை இந்த சாயிதான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் துணை வந்து கொண்டே இருப்பேன். தங்கமே, ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நீ முயற்சி செய்யக்கூடாது. நீதான் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் திகட்டி போய்விடும். துன்பமும் வந்து அதையும் கடக்க பழகிக்கோ. உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் தங்கமே. நான் சொல்வதை கேள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இல்லைன்னு தெரியக்கூடாது. சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கோம்னு தெரியக்கூடாது. சிலருக்கு நீ இருக்கேன்னே தெரியக்கூடாது. நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நிச்சயமாக நீ நேசித்தவராக இருக்க மாட்டார், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார். ஆம் தங்கமே, உண்மையான அன்பு எது தெரியுமா? எவ்வளவுதான் ஒருவர் உன் மனதை காயப்படுத்தினாலும் வெறுக்கச் செய்தாலும் அவரை மறுக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்றால் அந்த அன்பு உண்மையான அன்பு. ஒரு சிலர் என்னென்னவோ நினைப்பார்கள். ஆனால் நிச்சயமாக வேஷம் போட்டால் நல்லவன்தான், காசு இருந்தால் கடவுள்தான், உண்மை பேசினால் பைத்தியக்காரன் தான், அன்பு காட்டினால் ஏமாளிதான், எடுத்து சொன்னால் கோமாளிதான். இப்படி பேசும் உலகத்தில்தான், அவர்களை சுற்றி தான் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்கணும்னு சாயியிடம் கேளு. கேட்டுத்தான் பாரேன், அவர் என்ன சொல்கிறார் என்று உனக்கு புரியும். ஒரு உறவை நம்பி இன்னொரு உறவை கலட்டி விடக்கூடாது. நிச்சயம் கைவிட்டு விடப்படுவாய். சொந்தம் எதுவாக இருந்தாலும் சரி, சொந்தம் ஏதும் இருந்தால்தான் சொந்தம் கூட உன்னை தேடி வரும். ஒன்று தெரியுமா? தங்கத்தில் செய்த தேராக இருந்தாலும் தேவை முடிந்ததும் ஓரமாகத்தான் நிறுத்தப்படும். அதுபோல்தான் சில உறவும். புயலும் கோபமும் ஒன்றுதான் தங்கமே. வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுத்து விடக்கூடாது, அவ்வளவுதான். வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி. இல்லாத போது தேடல் அதிகமாகத்தான் இருக்கும், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகமாகத்தான் இருக்கும்.
நீ வலியால் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது என்று நினைத்தாயா? நீ கண்ணீரோடு கடந்த இரவுகள் யாருக்கும் தெரியாது என்று நினைத்தாயா? நீ எதிர்கொண்ட அவமானம் யாருக்கும் தெரியாது என்று நினைத்தாயா? கை நழுவி போன கனவுகள் யாருக்கும் தெரியாது என்று நினைத்தாயா? எல்லாம் தெரியும் தங்கமே. உன் சாயி நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். எனக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? ஒரு சில நடைமுறையை தெரிஞ்சுக்கோ தங்கமே. உன்னை நல்லா கவனிச்சு பாரு, நான் சொல்வது புரியும். யார்கிட்ட அன்புக்காக நிறைய விட்டு கொடுத்து போகிறாயோ கடைசி வரை அவங்க அந்த அன்பை கொடுக்காமலேயே விட்டுட்டு போய்விடுவார்கள். உண்மையாக இருந்து பார், உலகம் புரிந்துவிடும். பணமின்றி பழகிப்பார், உறவு புரிந்துவிடும். நேர்மையாக நடந்து பார், உன் வாழ்க்கை உனக்கே புரிந்துவிடும். பாதை எப்படி போகிறது என்று பார்க்காதே, போகின்ற பாதை சரியானதா எனப்பார். போகும் இடத்தை நீ நிச்சயமாக அடைந்து விடுவாய். இந்த வாழ்க்கை எவ்வளவுதான் வலித்தாலும் அமைதியாக இருக்க வேண்டும். நீ சத்தமிட்டு புலம்பும் வார்த்தைகள் உனக்கு வேண்டுமானால் உணர்வின் வழியாக இருக்கலாம். ஆனால் அதை கேட்பவருக்கோ ஒரு பொழுதுபோக்காக நினைப்பார்கள். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று. தேவைக்கு தேடுறவங்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுகிறவங்களையும் தூக்கி போட தயங்கக்கூடாது. நீ தெரிஞ்சிக்கோ. எல்லாம் தெரிந்தாலும் நீ எதுவும் தெரியாத போல் தான் இருக்கணும். அந்த பண்புதான், அந்த குணம்தான் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதும் இல்லை. அதுபோல் தரங்கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவனாக தெரிவதில்லை. உலக நடப்பை தெரிஞ்சிக்கோ, புரிஞ்சிக்கோ, அறிஞ்சிக்கோ, அதன்படி உன் வாழ்க்கையை நடத்திக்கோ. இதுவரை பொறுமையாக கேட்ட என் பிள்ளைக்கு, மனதில் பதித்து வைத்த என் பிள்ளைக்கு, நல்லதொரு முடிவை எடுக்கப் போகும் என் பிள்ளைக்கு, என்னுடைய அறிவுரையை கேட்டு நடக்கப் போகும் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி கொண்டு வருவேன். ஓம் சாய்ராம்.